கீரைகள் அப்படின்னு சொன்னாலே எல்லா கீரையுமே சத்துக்கள் நிறைந்தது தான் அப்படின்னு நாம் எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் இன்னைக்கு நாம் பார்க்க போகிற இந்த Akathi Keerai கொஞ்சம் அதிகமான நன்மைகளை நம்ம உடம்புக்கு செய்யுது. ஐம்பதுக்கும் மேற்பட்ட உயிர்ச்சத்துக்கள் கொண்டது தான் இந்த Akathi Keerai. நூறு கிராம் கீரையில் தொண்ணூறு ஆயிரம் உயிர்ச்சத்தான விட்டமின்கள் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது பத்து டம்ளர் பாலிலும் அஞ்சு டம்ளர் முட்டையிலும் உள்ள சுண்ணாம்பு சத்து இந்த ஒரே ஒரு கட்டு அகத்திக்கீரையை நாம் சாப்பிட்டோம்னா அதுலேருந்து நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இதோட ஸ்பெஷாலிட்டி. அகத்திக்கீரையில் அதிக அளவு புரோட்டீனும் இருக்குது. ஹை ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. நாம் இப்போது கீரையோட வெரைட்டி பற்றி ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அந்த வகையில் இன்றைக்கி அகத்திக்கீரையோட பயன்கள், அதனால் அகத்திக்கீரையை நாம் எடுத்துக்கிறதுனால நம்ம உடம்புக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கலாம். அதனால் பல்வேறு நோய்களுக்கு மருந்தாக இதை பயன்படுத்திட்டு வராங்க. வீக்கம், வாயு பிடிப்பு போன்றவற்றிற்கு அகத்திக்கீரையின் சாறு மருந்தாக பயன்படுது. அகத்தி பட்டையை பேதியையும் மலேரியா போன்ற காய்ச்சலை கூட கட்டுப்படுத்தும். இந்த கீரையை தேங்காய் எண்ணெயில் வதக்கி தேமல்கள் மீது நாம் பூசினோம் அப்படின்னா தேமல்கள் மறையும் அப்படின்னு சொல்லப்படுது. சேற்று புண்களிலும் இந்த சாறு எடுத்து நாம் தடவும் போது நிவாரணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லை, அகத்திக்கீரையின் சாறு மங்கி வரும் கண் பார்வையை பிரகாசமாக்கும். இந்த கீரையை அடிக்கடி சாப்பிட்டு வருபவர்களுக்கு கண்ணாடியே அணிய தேவையில்லை. அத்தனை கண் சம்பந்தப்பட்ட கோளாறுகளையும் இந்த கீரை தீர்க்கிறது. மேலும் வாய்ப்புண், வயிற்று புண்களையும் ஆற்றக்கூடிய சக்தி இந்த கீரைக்கு இருக்கு. சரும ஆரோக்கியத்தை இந்த கீரைகள் நமக்கு பாதுகாத்து கொடுக்குது. அந்த வகையில சரும அரிப்பு, சரும நோய்கள், சிரங்குகளை விரட்டி அடிக்கக்கூடியது இந்த Akathi Keerai. இந்த கீரையை வேக வைத்து பேஸ்ட் மாதிரி அரைச்சு உடலில் ஏற்படும் காயங்கள் மீது நாம அதுக்கு வச்சு கட்டினோம் அப்படின்னா காயங்கள் விரைவில் ஆறிடும் அப்படின்னு சொல்லப்படுது. இரும்பு சத்து நிறைந்த இந்த கீரை முருங்கைக்கீரை போலவே மிகவும் முக்கியமானது. அதிக சத்துக்கள் உடையது. எலும்புகளுக்கும் பற்களுக்கும் பலத்தை தரக்கூடியது. அதனால்தான் குழந்தை பெற்ற பெண்களுக்கு கூட இந்த அகத்திக்கீரையை அதிகமாக தருவாங்க. இதை ஒரு குறிப்பிட்ட அளவு நாம் சாப்பிடும் போது தாய்ப்பால் அதிகமாக பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. பால் வளம் பெருக்கும் சக்தி உள்ளதால் தான் ஆடு, மாடு, பசு போன்ற கால்நடைகளுக்கு இந்த அகத்திக்கீரையை தீவனமாக தர்றாங்க.
இரத்த அழுத்தம் அதிகமாக இருக்கிறவங்க இந்த கீரையை வாரத்துக்கு ஒரு முறையாவது சேர்த்துக்கலாம். குழந்தைகளுக்கு இந்த கீரையை சமைச்சு தர காரணமே நல்ல மூளை வளர்ச்சியை தரக்கூடியது, உடலுக்கு உறுதியையும் ஆற்றலையும் தரக்கூடியது இந்த Agathi Keerai. அதனால இந்த கீரையில சூப் வச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, வயிற்றுல பூச்சி, கீரை பூச்சிகள் மாதிரி புழுக்கள் பூச்சிகள் இருந்தாலும் இந்த கீரையை நாம குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அந்த கீரை அந்த புழுக்களை வெளியேற்றுற சக்தியை கொடுக்குது. ஆனாலுமே மற்ற கீரைகள் அளவுக்கு அகத்திக்கீரையை நிறைய பேர் விரும்பி சாப்பிட்றதில்ல. இதுக்கு காரணம் என்னன்னா, இந்த கீரையில லேசான கசப்பு, துவர்ப்பு சுவை இருக்கும் அப்படிங்கிறது தான். முத்துன கீரையை சமைக்காம ஒரு இலசான கீரையை தேர்ந்தெடுத்து தேங்காய் பால் ஊற்றி நாம் சமைச்சோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய கசப்பு தெரியாது. இந்த கீரையில் வாய்வுத்தன்மை அதிகம் உள்ளதால் பெருங்காயத்தை கட்டாயம் சேர்த்து கொள்ளணும். மதிய நேரத்தில் மட்டுமே இந்த கீரையை சாப்பிடணும். Agathi Keerai வந்து மருந்துகளை முறிக்கும் தன்மை கொண்டது அப்படிங்கிறதுனால சித்த மருந்துகள் சாப்பிடும்போது இதை சாப்பிடக்கூடாது. சிக்கன் அது மாதிரி நான்வெஜ் கூட சேர்த்தும் சாப்பிடக்கூடாது. அதே போல் மது அருந்திவிட்டு கீரையே சாப்பிட்டோம் அப்படின்னா மாரடைப்பு வந்துடும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் நாம் அகத்திக்கீரையின் பயன்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இனிமேல் வரக்கூடிய வீடியோஸில் நம்ம கீரையை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இது போன்ற பயனுள்ள தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க முடியும். நன்றி, வணக்கம்.